பஸ்ஸில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை ஆராய்வதற்காக சாரதியும் நடத்துனரும் பஸ்ஸிலிருந்து இறங்கி சென்ற பின்னர் குறித்த பஸ் பின்னோக்கி சென்று அந்தரத்தில் நின்ற சம்பவம் அலகொல்ல பகுதியில் இன்று காலை பதிவாகியுள்ளது. வெளிமடையிலிருந்து காலை ஏழு முப்பது அளவில் உடப்புசலாவ நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான கெபிட்பொல டிப்போவின் பஸ்ஸே இந்த அபாய நிலைமையை எதிர்நோக்கியுள்ளது. பஸ் அலகொல்ல பிரதேசத்தை அடைந்த போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆராய்ந்து பார்ப்பதற்காக பஸ்ஸிலிருந்து சாரதியும் நடத்துனரும் கீழே இறங்கி சென்றுள்ளனர். அப்போது அந்த பஸ் பின்னோக்கி சென்றுள்ளதுடன் அந்த காட்சி அந்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த தருணத்தில் பஸ்ஸில் பத்து பயணிகள் இருந்திருப்பதாக நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியாளர் கூறினார். எவ்வாறாயினும் வேகமாக பின்னோக்கி சென்ற பஸ் பள்ளத்தாக்கை நெருங்கிய நிலையில் அந்தரத்தில் அப்படியே நின்றுள்ளது. வீதியோரத்தில் வடிகானில் பஸ்ஸின் டயர் சிக்குண்டதால் ஏற்படவிருந்த பாரிய விபத்து நேராமல் பத்து பயணிகளும் தெய்வாதீனமாக எவ்வித பாதிப்புமின்றி தப்பியுள்ளனர். பஸ்ஸை கவனயீனமாக நிறுத்தியதன் காரணமாகவே பஸ் பின்னோக்கி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஊவா பரணகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.